இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் விஷயங்களானது மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலைதான், கஷ்டமான விஷயங்கள் தான். அந்த விஷயங்கள் அனைத்தையும் நானே மாற்றுவேன். என்னிடம் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். திரும்ப திரும்ப உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்படாதே. இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையானது சீக்கிரத்தில் மாற்றப்படும். சீக்கிரத்தில் அழகான ஒரு எதிர்காலம் உன்னுடைய வாழ்க்கையில் அமைத்து தரப்படும். எப்பொழுதுமே உனக்கு யாரும் இல்லை என்ற ஒரு வார்த்தைக்குள் ஒரு நினைப்புக்குள்ளும் நீ போக வேண்டாம். உனக்குத்தான் எல்லா இடத்திலும் எல்லா வகையிலும் இந்த வாராகி அம்மா இருக்கிறேனே. இந்த வாராகி அம்மா உன்னை ஒவ்வொரு பொழுதும் பார்த்து கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டு இருந்து கொண்டே இருக்கிறேன். இதனால் நீ எப்பொழுதும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் இருக்கும் ஏற்றங்களும் சரி, இறக்கங்களிலும் சரி, எல்லா நிமிடத்திலும் நானே உனக்கு துணை இருப்பேன், அருள் புரிவேன். கண்ணும் கருத்துமாக நான் உன்னை பார்த்து கொள்வேன். சீக்கிரத்தில் பார், எவ்வளவு பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது என்று. சிலர் எதையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எது பேசினாலும் சிலருக்கு புரிய வைக்கவே முடியாது. அது போன்ற நபர்களிடமெல்லாம் புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு எவ்வளவுதான் புரிய வைக்கலாம் என்று நீ முயற்சி செய்தாலும் சரிதான், அந்த நபருக்கு நீ என்ன சொல்ல வருகிறாய், உன் வாழ்க்கையில் நீ என்னத்தான் செய்யணும் என்று நினைக்கிறாய், எதுவுமே புரியாது. புரியாது என்பது அல்ல, புரியாத மாதிரி இருந்தால்தான் இந்த நீ சொல்லும் விஷயத்திலிருந்து வெளிவரலாம் என்று நினைக்கிறார். தங்க பிள்ளையே, அடுத்த அடுத்தவனை நினைக்காதே. யாராக இருந்தாலும், உன்னுடைய கூட பிறந்தவனாக இருந்தால் கூட உன்னுடைய வாழ்க்கைக்குள் யாரும் வருவதற்கு உரிமை கிடையாது. வாழப்போவது நீதான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். முடிவை உன் கையில் ஒப்படைத்ததினால் தவறான முடிவுக்கு மட்டும் எப்பொழுதும் போகக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு முடிவை நம் எடுத்தோம் ஆனால் அந்த முடிவால் கடைசி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு முறை என்பதினால் எல்லா விஷயத்திலும் நீதான் தெளிவான முடிவும், வாழ்க்கையில் நீதான் எல்லா விஷயத்திலும் தெளிவான முடிவையும் எடுக்க வேண்டும், தெளிவாகவும் இருக்கவும் வேண்டும். கண்களை எப்பொழுதும் மூடிக்கொண்டே யாரிடமும் பேசாதே. யார் யார் எப்படி இருக்கிறார்கள் என்று சுற்றி முற்றி பார். பார்த்துவிட்டு அவர்கள் நம்பலாமா வேண்டாமா என்ற முடிவுக்கு வா. எல்லாவற்றையும் யார் எது சொன்னாலும் உடனடியாக நம்புகிறாய். அது மட்டுமல்லாமல் ஒரு வார்த்தையிலேயே அவர்கள் நல்லவர்கள்தான் என்று சொல்லி அவர்களுக்கு யாராவது சொன்னால் கூட, இல்லை இவன் கெட்டவன் என்று சொன்னால் கூட இல்லை இல்லை, அவன் நல்லவன் தான், அவள் நல்லவள் தான் என்று நீயே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாய். அதெல்லாம் தவறு. யாராக இருந்தாலும் சரிதான், அவரவர்களுடைய குணமானது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. உன்னிடம் 10 வருஷம் 20 வருஷம் இருந்தால் ஒரு நபர் பேசினால் கூட அவனுக்கும் சரி அவளுக்கும் சரி எல்லா நபருக்குமே மாற்றமானது வந்து கொண்டுதான் இருக்கும். அதெல்லாம் இவன் இந்த குணம் கொண்டவன் தான், அந்த குணம் கொண்டவன் தான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எல்லார் மீதும் ஒரு பார்வை இருக்கட்டும். யாரையும் நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்து ஏமாந்து விடாதே. அது மட்டும் அல்லாமல் ஒரு நபரிடம் வாழ்க்கையை கொடுக்கும் பொழுதும் சரிதான், ஏமாந்து விடாதீர்கள். ஒவ்வொரு முறையிலும் நீங்கள் தெளிவான முடிவை எடுங்கள். ஒரு வேலையாக இருந்தாலும் சரிதான், மற்றவரிடம் நீங்கள் ஒப்படைக்கிறீர்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன தெரியும், அவர்கள் நல்லவர்கள் தானா என்று பாருங்கள். அப்படியே இருந்தாலும் முழு பொறுப்பையும் அவர்களிடம் கொடுத்து அடுத்தது என்னிடம் வந்து நான் தெரியாமல் கொடுத்து விட்டேன், தெரியாமல் நடந்துவிட்டது என்பதை சொல்லாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் நீங்க படாத கஷ்டமெல்லாம் இல்லை. யார் யார் எப்படி என்பது உனக்கு தெரியும், யார் என்ன செய்தார்கள் என்பதும் உனக்கு புரியும். அதனால்தான் சொல்கிறேன், எந்த ஒரு இடத்திலும் இவர் என்னை ஏமாத்தி விட்டார் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. புரிகிறதா தங்கமே? இந்த வாராகி சொன்னால் எல்லாம் உண்மையாகத்தானே இருக்கும். நீ திட்டம் போட்டு வைத்திருக்கிறாய் சிலருக்கு சில வேலைகளை கொடுக்கலாம் என்று. அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது தங்கமே. வாழ்க்கையில் யார் யார் எப்படி என்பதை பார்த்துதான் செய்ய வேண்டும். முழுமையாக யாரிடமும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைத்து விடாதே. அமைதியோடு எல்லா விஷயத்தையும் செய். அமைதியாக நானும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தருகிறேன். நானோ உன்னுடைய பாதுகாவலன். நான் எப்பொழுதும் நீ என்ன செய்கிறாய், உன்னை தாண்டி என்ன போகிறது, உனக்குள் என்ன வருகிறது, என்ன எண்ணங்களை நீ நினைக்கிறாய், என்ன செய்யலாம் என்று நீ யோசிக்கிறாய், எல்லாவற்றையும் நான் அறிந்தவள். எனக்கு தெரியாதா நீ என்ன செய்ய போகிறாய், என்ன நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில் என்பது? அதற்குத்தான் முன்பே வந்து சொல்கிறேன். ஒரு பொறுப்பை மற்றவரிடம் ஒப்படைக்கும் பொழுது அதை யோசித்து முடிவெடு. உன்னுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், தயவு செய்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய். செய்துவிட்டு யோசிப்பதை விட செய்வதற்கு முன்பு யோசிப்பதுதான் மிக மிக சிறந்த வழியாக இருக்கும். உன்னுடைய காலமும் நேரமும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில், இந்த நல்ல நேரத்தில் நீ எல்லாவற்றையுமே, ஒன்று இரண்டு அல்ல, எல்லாவற்றையுமே நீ பார்த்துதான் செய்ய வேண்டும். கெட்ட நேரம் என்பது ஒரு மனிதன் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து செய்தாலும் அவனுக்கு சோதனைகளை கொடுத்துவிடும். ஆனால் நல்ல நேரம் வந்தால் அவன் சின்னதாக ஒரு விஷயம் செய்தால் கூட அவன் மிக பெரிய ஒரு நன்மையை அடைவான். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தானே செய்ய வேண்டும். நிச்சயமாக நீ செய்யும் விஷயங்கள் அனைத்தும் நன்மையில் தான் போய் முடியும். உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து ஒரு சில பேர் உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அவர்கள் பேசுவதற்கும் சரிதான் இடம் கொடுக்கக்கூடாது. மற்றவர்கள் உன்னை கீழே போவதற்காக எவ்வளவோ வார்த்தைகளை பேசி உன்னை மனம் உடையும் அளவுக்கு என்னென்னவோ பேசுவார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பேசுவது அப்படியே பேசிக்கொண்டே இருக்கட்டும். நீயோ அமைதியாக அவர்கள் பேசுவதையெல்லாம் காதிலே வாங்காமல் உன்னுடைய வேலையை பார். பேசுபவனை வாயை மூட முடியாது. எவ்வளவு தூரம்தான் நீ அமைதியாக காலத்தை ஓட்டினாலும் அவன் பேசிக்கொண்டேதான் இருப்பான். உன்னை சோர்ந்து வைக்கவே அவன் எவ்வளவு வேண்டுமானாலும் பேசுவான். ஆனால் அவனுக்கெல்லாம் நீயோ குரல் கொடுத்தால், அவனுக்கெல்லாம் நீ சில விஷயங்களுக்கு பதில் சொன்னால் உன்னுடைய நேரமும் உன்னுடைய காலமும் தான் வீணாக போகும். உன்னுடைய யோசனையை தான் அவர்கள் கெடுப்பார்களே தவிர உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நம்பிக்கையோடு இரு. எல்லா இடத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். எல்லா விஷயத்திலும் நானும் உனக்கு நிம்மதியாக உன்னை வாழவும் வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் ஏங்காதே. உன்னுடைய ஏக்கங்களானது வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை தரும். இப்பொழுது நீ என்ன கவலைப்படுகிறாய்? எதுவுமே நல்லதாக நடக்கவில்லை. அப்பொழுது என்ன செய்வாய்? முழு வேகத்தோடு நல்ல காரியங்கள் அனைத்தையும் நீ செய்வாய் அல்லவா? அதுதான் சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நீயே மாற்றுவாய். உன்னாலே மாற்ற முடியும். எல்லாம் உனக்குள் இருக்கும் திறமைகள் வெளிப்படும். நிச்சயம் சத்தியம். இனி உன் வாழ்க்கையில் நீயே தனியாக நின்று எல்லா விஷயத்தையும் உருவாக்குவாய். தைரியமாக இரு.